நம்ம 6ஆம் இடத்திற்கோ 8ஆம் இடத்திற்கோ 12ஆம் இடத்திற்கோ பரிகாரம்ங்கிறது நம்ம ஆலயத்துக்கு போய் வழிபடுறதுனால கிடைக்கக்கூடிய விஷயம் கிடையாது.
ம்.
இது எல்லாமே நம்ம கழிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு, இதை சேர்க்கிற நிகழ்வு கிடையாது.
ம்.
ஏன்னா நம்ம சேர்த்ததுங்கிறது பாவம்.
ம்.
அந்த பாவங்கிறது தான் நமக்கு பணமாகவோ செல்வமாகவோ நம்மக்கிட்ட இருக்கிறது. அதை நம்ம கொடுக்க கொடுக்க இந்த பாவம் கரைஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ம்.
நமக்கு இன்னும் வேணும் வேணும் நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா அந்த பாவத்தையும் நம்ம சேர்க்குறோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம்.
ம்.
அப்போ 6, 8, 12க்கு இந்த பரிகாரம்.
ஓகே.
இன்னொன்று, நான் என்ன பலப்படுத்திக்கணும், என்னுடைய வலிமையை சரி பண்ணிக்கணும், என்னுடைய பூர்வ புண்ணிய பலத்தை நான் இன்னும் பெறணும் அப்படின்னா அதற்கு தான் நம்ம ஆலயங்களுக்கு போகிறது, ஹோம யஜ்யங்கள் பண்ணுறது.
ம்.
இந்த 1, 5, 9 தாற்பயத்தை நம்ம முழுமையாக அனுபவிக்கிறதுக்கு இந்த ஹோமங்கள், யாக யஜ்யங்கள்லாம்.
ஓகே.
ஏன்னா அங்கெல்லாம் அந்த கடவுளுக்கு நம்ம உணவு கொடுக்குறோம்.
ஆமா.
இப்போ அதனுடைய நிகழ்வு என்ன, உனக்கு நான் கொடுக்குறேன், எனக்கு இந்த புண்ணிய பலத்தை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணுறது.
ம். ம்.
இப்போ பொருளாதாரத்திற்காக நம்ம ஆலயத்துக்கு போகிறோம் அப்படின்னா எனக்கு அந்த பொருளாதாரம் செல்வ வளம் எனக்கு வேணும், அதை எனக்கு கொடுக்கணும், என்னுடைய தேவைக்கு தகுந்த ஒரு நிகழ்வை எனக்கு ஏற்படுத்தி கொடு அப்படின்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
ம். ம். Okay.
அது வந்து இனிமேல் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களுக்காக நம்ம பண்ணுறது.
Okay. Okay.
அப்படி இந்த பரிகாரங்கள்லேயே 3 வகையாக நம்ம பிரிக்கலாம். கழிக்கக்கூடிய பரிகாரம் எது, பெறக்கூடிய பரிகாரம் எது, நடைமுறை வாழ்க்கைக்கு நம்ம அனுபவிக்கக்கூடிய பரிகாரம் எது அப்படிங்கிறத நம்ம பார்த்து பண்ணணும்னா நமக்கு எப்போதுமே ப்ளஸ்ஸாக இருக்கும்.
Okay. Okay.